ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைய போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் இடையிலான போட்டி மேலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா இளம் வீரர்களை கொண்ட பட்டாளம் கொண்ட ஒரு அணி ஒரு பக்கம் இருக்கும்போது ஒரு சீனியர் பிளேயர்களை மட்டுமே ஒரு அணியாக உருவாக்கியிருக்க சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு பக்கம் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இந்த ரெண்டு அணிகளில் யார் வந்து வெற்றி பெற போகிறாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு இளம் அணியை வந்து இளம் கேப்டனாக வந்து நிர்வகிக்கக்கூடிய ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ஒட்டுமொத்த கிரிக்கெட்லேயும் பெஸ்ட் கேப்டனாக இருக்கக்கூடிய மகேந்திர சிங் தோனி ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் போன போட்டியை வந்து டெல்லி அணி 200 ரன்களுக்கு மேலே அடித்து முதல் முறை 2019 IPL பொறுத்த வரைக்கும் அதிகமான ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அணியாக மாறி இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து இது வந்து கண்டிப்பாக பெரும் சிக்கலை வந்து சென்னை அணிக்கு வந்து கொடுத்துருக்கும். அதுவும் இல்லாமல் ஹோம் கண்டிஷன் அவங்களுக்கு அட்வான்டேஜை கொடுக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த போட்டியில் வந்து டோனி செய்ய வேண்டிய சில விஷயங்கள்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது அந்த அணியோடைய ஓப்பனிங் ஷிகர் தவான் அண்ட் பிருத்வி ஷா இவங்களுடைய ரன் விகிதம் கூட ஓரளவுக்கு இருக்கும். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணியில வந்து அபாயகரமான பேட்ஸ்மேன்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து ரிஷப் பண்ட் இருக்காருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட அவருடைய வீக்னஸ் என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டோனி அனலைஸ் பண்ணியிருப்பாரு. போன போட்டியை பொறுத்த வரைக்கும் பிச்சோட கண்டிஷனை பார்த்து இந்த பிச்சை வந்து கண்டிப்பாக வந்து ஸ்பின்னருக்கு சாதகமாக இருக்குன்றதை முடிவு பண்ணி ஸ்பின்னர்ஸை வச்சே மேட்சை முடிச்சாரு. அதே மாதிரி தான் ரிஷப் பண்ட்டுக்கு கூடிய விரைவிலே அவரோட விக்கெட்டை எடுத்துட்டா இன்னைக்கு மேட்சை சென்னை அணி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வித்தியை வந்து கண்டிப்பாக நம்ம தலை மகேந்திர சிங் தோனி பண்ணுவார்ன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. எனவே வந்து இன்றைய போட்டி ஓரளவுக்கு செம்ம டஃப்பாக போகும். ஏன்னா ராயல் சேலஞ்ச் பெங்களூர் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து விட்டு கொடுத்த மாதிரி ஒரு ஆட்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி ஒரு ஆட்டம் இன்னைக்கு எதிர்பார்க்க முடியாது. ஒரு கடைசி வரைக்கும் ஒரு போராட்டம் அது கண்டிப்பாக இருக்கும். போன போட்டியை பொறுத்த வரைக்கும் 16 ஓவர்களை அந்த இலக்கை எட்டின மாதிரிலாம் இந்த போட்டி சென்னை அணி பண்ண முடியாது. கண்டிப்பாக இலக்குகள் பெருசாக தான் இருக்கும். வீரர்கள் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த தான் போகிறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்கீங்க சென்னை சூப்பர் கிங்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் இடையிலான போட்டியை பற்றி? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.